நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் உறவுகள், அதாவது தம்பி, தங்கச்சி, அக்கா, அண்ணா, மாமா, இந்த மாதிரி நம்மளோட உறவுகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து இப்போ தம்பி அப்படின்னா ஹிந்தியில் எப்படி சொல்கிறது, அக்கா அப்படின்னா ஹிந்தியில் எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி தான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஃபோர்த் வரைக்கும் பார்த்தாச்சு. இன்னைக்கு ஃபிஃப்த்து என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா சாச்சா, சா சா. நம்ம இது வந்து ஹிந்தி படிக்க தெரியாதவங்க கூட இங்கே ப்ரொனவுன்சியேஷன் கொடுத்துருக்கனால ஈஸியாக படிச்சுக்கலாம். சா சா சாச்சா அப்படின்னா தகப்பனாரின் தம்பி, சித்தப்பா. நம்ம அப்பாவோட தம்பி வந்து சித்தப்பான்னு சொல்கிறோம் இல்லையா, அதே தான். அது வந்து ஹிந்தியில் வந்து அவங்கள நம்ம சாச்சா அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் நம்ம கூப்பிடும்போது சித்தப்பா அப்படின்னு கூப்பிடுவோம் இல்லையா, அவங்கள ஹிந்தியில் சாச்சா, சா சா சாச்சா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, சிக்ஸ்த் ஒன் பாருங்க, சாச்சி. சாச்சி சாச்சி அப்படின்னா தகப்பனாரின் தம்பி மனைவி. இப்போ மேலே வந்து சித்தப்பா பார்த்தோம் இல்லையா, அப்பாவோட தம்பி பார்த்தோம், தம்பி மனைவி, அப்பாவோட தம்பி மனைவி, அவங்கள வந்து நம்ம சித்தி அப்படின்னு சொல்லுவோம். சித்தி வந்து அம்மாவோட தங்கச்சியையும் நம்ம சித்தின்னு தான் சொல்லுவோம். அதுக்கு வந்து வேற வார்த்தை நம்ம ஹிந்தியில யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த சாச்சி அப்படிங்கிறது அப்பாவோட தம்பி ஒய்ஃப், அவங்கள தான் வந்து நம்ம சாச்சி அப்படின்னு சொல்லுவோம் ஹிந்தியில. அடுத்தது செவன்த் பாருங்க, ஜீஜா. ஜீஜா அப்படின்னா சகோதரியின் கணவர், brother in law, sisters husband. ஓகேவா இது? ஓகே, இப்போ அடுத்தது பாருங்க, ஜே டானி. ஜே டானி ஜேட்டானி அப்படின்னா பெரிய ஓர்படி, கணவனின் அண்ணி, அதாவது ஹஸ்பண்டோட அண்ணன் மனைவி, அவங்கள தான் நம்ம வந்து ஓர்படி அப்படின்னு சொல்ல சொல்லுவோம் இல்லையா, தமிழ்ல வந்து ஓர்படி அப்படின்னு சொல்லுவோம். அவங்கள தான் நம்ம ஹிந்தியில ஜேட்டானி அப்படின்னு சொல்றோம். அவங்க வந்து wife of husband's elder brother, அதாவது அண்ணன் மனைவி, ஹஸ்பண்டோட அண்ணன் மனைவி, அவங்கள வந்து ஹஸ்பண்டோட அண்ணி, சிஸ்டர் இன்லா. ஜென்ரலாக வந்து நம்ம இங்கிலீஷில் சிஸ்டர் இன்லா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே குட்டீஸ், இப்போ வந்து இதில் எயித் வரைக்கும் பார்த்துருக்கோம். இது வந்து வரிசையாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஒரு நோட்டு போட்டு நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.